திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து இரண்டு, மதுரை காண்டம், திருநகரம் கண்ட படலம், பகுதி எட்டு. சித்தமூர்த்திகள் அருளிச் செய்த வண்ணம் திருக்கோயிலும் அழகிய நகரமும் ஏற்படுத்தத் தொடங்கினார் குலசேகர பாண்டிய மன்னன். வேதங்கள் ஓதுகின்ற பத்ம மண்டபம், அர்த்த மண்டபம், மேகத்தில் நுழையும் வளைந்த முகத்தை உடைய பிறை தவழும் சிகரத்தை உடைய மகாமண்டபம், எட்டு திசைகளையும் பிளக்கும் ஒலியுடைய வாத்தியங்கள் ஒலிக்கும் நிருத்த மண்டபம், சோமசுந்தர கடவுள் திருவிழா கோலம் கொண்டருளும் பல மணிகள் அழுந்திய மண்டபங்கள், வேள்வியின் முறையை தவறாமல் செய்யும் யாகசாலைகள், திருமடைப்பள்ளி, ஆலயத்தைச் சூழ்ந்து வசிக்கும் பரிவார தேவதைகள் கோயில், சோமசுந்தர கடவுளின் வலது பாகத்தில் இமயவல்லி எம்பெருமாட்டிக்கு பொன்னால் ஆன தனி திருக்கோயில், திருமாளிகை பத்திகளை உடைய மதில், மேகத்தை தடவும் கொடிகளை உடைய தவள மாளிகைகள், நட்சத்திரங்கள் சஞ்சரிக்கின்ற சிகரத்தை உடைய மலையைப் போன்ற சிவந்த பொன்னால் ஆகிய கோபுரங்கள், மேகங்கள் கண்ணுறங்கும் சுற்று மதில்கள், அகழிக்கிடங்குகள், இவைகளையெல்லாம் சில்ப சாஸ்திரங்களில் கூறப்பட்ட பழமையான அந்த மரபுப்படியே செய்வித்தார் குலசேகர பாண்டிய மன்னர். திருக்கோயிலை அமைத்த பின் இனி திருவீதிகள், சித்திரங்களை வரிசைபடச் செய்த கடைத்தெருக்கள், சித்திரக்கூடங்கள், ஒளிமிகுந்த நிலவை வீசும் முத்துக்களை வரிசைபட தொடுத்த திருவிழா வரும் வீதிகள், ஒளிமிகுந்த ரத்னங்கள் பதித்த சாளர வரிசைகள் பொருந்திய சுவர் தளங்களை உடைய வீடுகள் நெருங்கிய பெரிய தெருக்கள், மூன்று தெருக்கள் கூடும் இடம், பெருமை அமைந்த நான்கு தெருக்கள் கூடும் இடம், நல்ல அம்பலங்கள், பக்திபடச் செய்த சபைகள், செயற்கை குன்றங்கள், மேடைகள், நாடகசாலைகள் என்று அமைக்கின்றார். இனி அரிய முனிவர்கள் தங்குவதற்காக மடங்கள், அந்தணர்கள் வசிக்கின்ற வீடுகள், ராஜவீதிகள், வைசிய மரபினரின் பெரிய தெருக்கள், பெரிய தருமம் அமைந்த நல்ல வேளாளராகிய பெரிய குடிகளின் வீதிகள், இவை தவிர்த்து யானைகளும் தேர்களும் குதிரைகளுமான இவைகள் இருக்கின்ற கூடங்கள், கல்விச்சாலைகள், இனிய அறுசுவை அமைந்த நான்கு உணவுகளையும் இறப்போர்க்கு வேண்டுபவர்க்கு ஊட்டும் நல்ல தர்மசாலைகள், இவை போன்று இன்னும் பலவற்றையும் வரிசைப்பட அமைக்கின்றார் குலசேகர பாண்டியர்.
இன்னும் வெட்டியகங்கள், கீழிடத்தில் நீரை உடைய கிணறுகள், மலர்கள் நெருங்கிய ஓடைகள், தோண்டப்பட்ட குளங்கள், பொய்கைகள், நந்தவனங்கள், மலர்கள் நெருங்கிய சோலைகள், பூந்தோட்டங்கள் இவைகளை செல்வம் மிகுந்த அந்த நகரத்திற்கு அலங்காரமாக செய்து வைத்தார். அழகிய மலரால் தொடுத்த மாலை அணிந்த பாண்டிய மன்னர் தனக்கு மாளிகைகள் அந்த பெரிய நகரத்தின் வடகீழ் திசையில் தனக்குரிய மாளிகையை செய்வித்தார். அழகிய அந்த நகரத்திற்கு சாந்தி செய்ய வேண்டும் என்று கருதினார் குலசேகர பாண்டிய மன்னர். இதனை சோமசுந்தர கடவுள் திருவுள்ளம் கொள்கின்றார். சோமசுந்தர கடவுள் தன்னுடைய பொன்மயமாகிய ஜட்டைமுடியில் இருக்கின்ற சந்திரக்கலையின் புதிய அமிர்தத்தை சிந்தினார். அந்த அமிர்தம் சென்று இந்த மதுரை நகர் முழுவதையும் சிவமயமாக்கி தன்மயமாகச் செய்து சாந்தி செய்தது. சிவபெருமானினுடைய திருவடிகள் தம்மை அடைந்தவர்களை சிவமயம் ஆக்குகின்ற செயல் போன்று அந்நகர் முழுமையும் தன்மயமாகச் செய்து சாந்தி செய்தது அந்த அமிர்த துளிகள். அதனால் மதுரமயமாகிய தன்மை, மதுரமயமாகிய இந்த திருநகரத்திற்கு மதுரா நகர் என்று நாமம் வந்தது. இவ்வாறு செய்த பின் இந்நகரத்திற்கு காவல் தெய்வங்களாக நான்கு தெய்வங்கள் அவற்றிற்குரிய கோயில்களை அமைக்கின்றார் குலசேகர பாண்டியர். கிழக்கு திசையில் ஐயனார் என்ற சாஸ்தாவிற்கு கோயில், கிழக்கு திசை காவலாக சாஸ்தாவை அங்கே பிரதிஷ்டை செய்கின்றார். தெற்கு திசையில் சப்தமாதர்கள் கோயிலை அமைக்கின்றார். மேற்கு திசையில் துழாய் அணி துழாய் மாலையை அணிந்த கிரீடத்தை உடைய திருமால் என்ற விஷ்ணு கோயிலை அமைக்கின்றார். வடக்கு திசையில் எட்டு தோள்களை உடைய காளியை காவலாக நிறுத்துகின்றார். இந்த கோயில் தேவதையே தற்பொழுது செல்லாத்தம்மன் என்று வழங்கப்பட்டு வருகின்றது. மதுரை திருக்கோயிலின் வடக்கு திசையில் செல்லத்தம்மன் கோயில் இருக்கின்றது. இந்த திருப்பாடலில் திருவிளையாடல் புராணத்தில் எட்டு தோள் நீலி என்ற தேவதையை, அதாவது எட்டு தோள்களை உடைய காளியை வடதுபுற காவலாக நிறுவினார் என்று வருகின்றது. அதற்கு ஏற்றபடி இங்கு இருக்கின்ற செல்லாத்தம்மனும் எட்டு கைகளை உடையவராக காட்சி தருகின்றார். வடக்கு வாசல் செல்லத்தம்மன் என்று மக்களிடையே வழங்கப்படுகின்றது இந்த பெயர். இவ்வம்மனுக்கு தனி உற்சவமும் நடத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறெல்லாம் நகரத்தை அமைக்கின்றார். மதுரை என்ற பெரிய மாநகரத்தை அமைக்கின்றார் குலசேகர பாண்டிய மன்னன். இனி சோமசுந்தர கடவுளுக்கு நித்திய பூஜை உள்ளிட்ட பூஜைகளை, பரார்த்த பூஜைகளை சைவாகம முறைப்படி செய்ய வேண்டுமே. அதற்காக ஒளி வீசுகின்ற திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்கின்ற கருமை தங்கிய கண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுளை ஆகம முறைப்படி அர்ச்சனை செய்வதற்காக பொய்யினின்றும் நீங்கிய வேத சிவாகம வழியில் நின்று ஒழுகும் புண்ணிய வடிவமாகிய முனிவரையும் ஆதிசைவராகிய அந்தணரையும் காஷி என்ற தலத்திலிருந்து இங்கு கொண்டு வந்து சோமசுந்தர கடவுளுக்கு பூஜை செய்வதற்காக ஏற்பாடு செய்கின்றார் குலசேகர பாண்டிய மன்னர். இவ்வாறு ஆதிசைவ சிவாச்சாரியர்களை காஷிபதியிலிருந்து வருவித்து பூஜை செய்வதற்கு ஏற்பாடு செய்த பின் இனி பல்வேறு குடிமக்களை இந்நகரத்திலே குடியேற்றுகின்றார் குலசேகர பாண்டியன். உத்தம குலமாகிய மறையவர் முதலான நான்கு வகை பெரிய குடிகளும் இன்னும் மற்றைய புறக்குடிகள் மூன்றும் வேதத்திலிருந்து வழுவாத மனுவால் முறைப்படுத்திய தங்கள் தங்களுக்குரிய ஒழுக்கத்திலிருந்து நடக்கவும் வைதிக நெறியும் சைவ நெறியும் தர்மமும் மேல் எழுந்து ஓங்கவும் இந்நகரை வளம் பெறச் செய்தார் குலசேகர பாண்டியர். இவ்வாறு ஏற்படுத்திய அந்த நாள் முதல் இந்த நகரத்திலே அழகுமிக்க மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க நல்ல நாளிலே தனது மாளிகையில் நல்ல முகூர்த்த நாளில் குடியேறினார் பாண்டிய மன்னர். திரிபுரங்களையும் எரிப்பதற்காக மகாமேருவை வில்லாக வளைத்து எய்து எரித்த சோமசுந்தர கடவுளுடைய திருக்கோயிலிலே நித்தியம் முதலிய மூன்று அங்கங்களும், அதாவது நித்தியம், நைமித்திகம், பிராயச்சித்தம் என்ற மூன்று அங்கங்களும் குறைவின்றி நிறைந்த பூஜை வழுவாமல் நிறைபெறச் செய்தார், நிலை பெறச் செய்தார். அதோடு தன் குடிமக்களை நன்கு பாதுகாத்து பேணி அவர்களுக்கு நல்ல வளங்களை செய்து கொடுத்து அரசு வீற்றிருக்கின்றார். அன்று தொட்டு இன்று வரை பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் இம்மதுரை மாநகரம் நின்று நிலைத்து சிவராஜதானியாக விளங்கி வருகின்றது. மதுரையின் பெருமையை பற்றி கூறாத தமிழ் நூல்களே இல்லை என்ற அளவிலே காலம் காலமாக மதுரை மாநகரம் வரலாற்றிலே உலகத்தில் வேறு எந்த நகரமும் இவ்வளவு நெடுங்காலம் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்குமா என்று வியக்கும் வகையில் இந்நகரம் ஏற்படுத்தப்பட்ட வரலாற்றையும் கடந்த வரலாற்றிற்கு அப்பாற்பட்ட அந்த காலம் தொட்டு இன்று வரை வைதிக தருமமும் சைவ நெறியும் நின்று நிலவி வருகின்ற ஒரு புராதன நகரமாக இருந்து வருகின்றது. பெருநீர் வையை வளநீர் கூடல் உடல் உயிர் என்ன உரைதரு நாயகன் என்று கல்லாடம் மதுரையின் பெருமையை கூறுகின்றது. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பல இடங்களில் திருவாசகத்திலே மதுரையை போற்றுகின்றார். மதுரை பெரு நன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் என்றும், ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி என்றும், கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலி மதுரை என்றும் போற்றப்படுகின்றது. மதுரையும் சொக்கலிங்க பெருமானும் மீனாட்சி அம்பிகையும் செந்தமிழும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதன இதையே ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் அருளுகின்றார். உலகமெல்லாம் பெற்ற தாய் மகளானதும் பிறப்பில் பெருமான் அரசனானதும் தன்னழி தவழும் சண்முக முருகன் உக்கிர பெருவழுதியானதும் தண்டமிழ் மதுரம் கொழிக்கும் மதுரையிலே என்று அருளிச் செய்கின்றார். மதுரையின் இனிமையும் தமிழ் வளமும் அங்குள்ள புலவர்களின் பண்பாடும் தமிழ் பின் சென்ற தாழ்சடை பெருமான் புலவர்கட்கு தன்னழி செய்யும் எளிமையும் நேரில் அனுபவித்த நக்கீரர் இம்மதுரையை பிரிய நேர்ந்த காலத்திலே என்று இனி மதுரை காண்பேம், எப்பகல் சவுந்தரேசன் தன் திருவடிகள் காண்பேம், தயை எஞ்ஞான்று காண்பேம், வென்றிவேல் தருமவேந்தர் வேந்தனை எந்நாள் காண்பேம், ஒன்றுயிர் துணையாம் சங்கத்து உறவை எப்பொழுது காண்பேம் என்று அருளுகின்றார். மாபெரும் அருளாளரான நக்கீரர் பெருமானே மதுரையை விட்டு ஒரு தடவை பிரிய நேரும் பொழுது இவ்வளவு வருந்தினார் என்றால் மதுரையின் இனிமையை என்னவென்று கூறுவது? மதுரையை புலவர்கள் தம் மதிக்கோலால் அளந்து சொல் ஏறால் நல் வளம்படுத்தி அறிவு நீர் பாய்ச்சி கவிதை பயிர் தழையச் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் இட்ட பயிர்தானே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலும் இன்றைக்கும் இளமை நலம் துய்க்கும் வண்ணம் சிவபோகத்தை அறிவு அமுதத்தை அளித்து வருகின்றது. பரிபாடலில் மதுரையின் பெருமை போற்றப்பட்டிருக்கின்றது. அகநானூற்றில் போற்றப்பட்டிருக்கின்றது. வேப்பமாலை அணிந்த பாண்டியர்களுக்கு வழி வழி உரிமை உடையது இம்மதுரை. கலித்தொகையில் போற்றப்பட்டிருக்கின்றது. மதுரை காஞ்சி மிக விரிவாக மதுரையின் பெருமையை எடுத்து கூறுகின்றது. புறநானூறும் போற்றுகின்றது. சிலப்பதிகாரம் இம்மதுரை மாநகரத்தை போற்றுகின்றது. திருமுருகாற்றுப்படை போற்றுகின்றது. இன்னும் சிறுபாணாற்றுப்படை, கல்லாடம் முதலிய நூல்களெல்லாம் போற்றுகின்றன. ஞாலம் அளந்த மேன்மை தெய்வத்தமிழ் என்று பெரிய புராணத்தில் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். சைவ சமயத்தின் சமயாச்சாரியார்கள் ஸ்ரீ ஞானசம்பந்த பெருமான், எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்று நால்வரும் மதுரையை போற்றியிருக்கின்றார்கள். தங்கள் திருவாக்கால் பாடி அருளியிருக்கின்றார்கள். எம்பிரான் நின்றசீர் நெடுமாற நாயனார், எம்பெருமாட்டி மங்கையர்க்கரசி பிராட்டியார், எம்பிரான் குலச்சிறை நாயனார், எம்பிரான் மூர்த்தி நாயனார் என்று மதுரை செய்த தவம் இத்துணை நாயன்மார்களும் சைவத்தை போற்றியிருக்கின்றார்கள், பெருமானை போற்றியிருக்கின்றார்கள். சைவ ஆதீனங்களில் பழமையான முதன்மையான ஆதீனங்களுள் ஒன்றான தருமையாதீனம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்ததும் இம்மதுரையே, மதுரை சொக்கலிங்க பெருமானே.
மதுரை பதிற்றுப்பத்து அந்த ஆதி என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பெற்ற நூல். அதோடு திரு ஆலவாயுடையார் திருவிளையாடல் புராணம், கடம்பவன புராணம், சுந்தர பாண்டியம், கல்லாடம் முதலியவைகள் மதுரையை போற்றுவதை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். திருவிளையாடல் பயகரமாலை என்று ஒரு நூல், அதோடு சொக்கநாத வெண்பா, சொக்கநாத கலித்துறை இவ்விரண்டும் தருமையாதீனத்து ஆதி குருமூர்த்திகளாகிய குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளால் அருளப்பட்டவை. மதுரை கோவை என்று ஒரு நூல் நிம்பை சங்கர நாராயணரால் இயற்றப்பெற்றது. மதுரை மும்மணி கோவை இது பலபட்டடை சொக்கநாத பிள்ளை என்பவரால் இயற்றப்பெற்றது. மதுரை சொக்கநாதர் உலா இது திருமலைநாதர் என்பவரால் இயற்றப்பெற்றது. இன்னும் மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை இரட்டை மணிமாலை இவை ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகளால் இயற்றப்பெற்றவை, அருளப்பட்டவை. பாண்டிமண்டல சதகம் பாண்டிமண்டலத்து வரலாறு முழுவதையும் அறிவிக்கின்றது. மதுரை திருப்பணிமாலை என்று ஒரு அற்புதமான நூல். இது மதுரை திருக்கோயில் கோபுரம், மண்டபம் முதலியவற்றை இன்ன இன்னார் இன்னென்ன காலத்தில் திருப்பணி செய்தனர் என்று அறிவிக்கின்றது. இன்னும் பல சிற்றிலக்கியங்கள் மதுரையை போற்றுகின்றன. செந்தமிழ் வளர்த்த சிறப்பு மூவேந்தர்களில் பாண்டியர்களுக்கே உரியது. பாண்டிய நாட்டின் பழமை பற்றி கிரேக்க ரோம வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாண்டிய தலைநகர் மதுரை என்று தாலமி குறிப்பிடுகின்றார். மதுரையிலும் மதுரையைச் சுற்றி இருக்கின்ற இடங்களிலும் ரோமன் நாணயங்கள் கிடைத்திருக்கின்றன. ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் முதல் பிற்கால பாண்டிய மன்னர்களின் வரலாறு கிடைக்கப் பெறுகின்றது. கல்வெட்டுகளால் நிறைய தகவல்கள் கிடைக்கப் பெறுகின்றன. சில காலம் பல்லவர் வசம் இருந்தது. பாண்டியர்கள் தங்கள் தனி ஆளுகையை விட்டு கொடுக்காமல் இருந்ததுடன் ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதி வரை சோழ நாட்டையும் சேர்த்து ஆளும் தன்மையில் இருந்தனர். ஆயிரத்து நூற்று தொண்ணூறு என்று கிட்டத்தட்ட இந்த ஆண்டிலிருந்து பிற்கால பாண்டியர்களினுடைய வரலாறு தொடங்குகின்றது. ஜட்டாவர்ம குலசேகரன், மாறவர்ம சுந்தர பாண்டியன் என்று பிற்கால பாண்டியர்களின் ஆட்சி காணப்படுகின்றது. பின்னர் விஜயநகர பேரரசு, இடையிலே நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் இஸ்லாமியர்களின் ஆட்சி, பின்னர் நாயக்க மன்னர்களின் ஆட்சி, அதன் பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சி என்று பாண்டிய நாடு மற்றும் மதுரையின் வரலாறு அது பல நூறு ஆண்டுகள் வரலாறாக தகுந்த ஆவணங்களுடன் காண கிடக்கின்றன. இவ்வாறு மாமன்னர் குலசேகர பாண்டியனார் கடம்ப வனமாக இருந்த மதுரையை சீர்திருத்தி மதுரையாக ஆக்கிய அந்த காலம் முதல் இப்பொழுது வரை மதுரையின் நீண்ட நெடிய வரலாறு பேசப்படுகின்றது. இனி குலசேகர பாண்டிய மன்னர் நன்றாக ஆட்சி செய்து வருகின்றார். மதுரையிலேயே தன்னுடைய அரண்மனையை வடகிழக்கு திசையிலே அமைத்து நன்றாக ஆட்சி செய்து வருகின்றார். அந்த நிலையில் குலசேகர பாண்டியனாருக்கு அவர் செய்த தவத்தின் காரணமாக மலையத்வஜன் என்ற மைந்தனை பெற்றார். இளஞ்சூரியன் போன்று வளர்ந்து வருகின்ற மலையத்வஜ பாண்டியனிடம் அவர் வளர்ந்த பிறகு, இளைஞனான பிறகு தன்னுடைய அரசியலை மலையத்வஜ பாண்டியன் என்ற தன்னுடைய மைந்தனுக்கு கொடுத்துவிட்டு சோமசுந்தர கடவுளினுடைய திருவடியை சார்வதற்கு பிரார்த்தித்தார் குலசேகர பாண்டிய மன்னர். நவந்தரு பேதங்களையும் கடந்து அப்பாற்பட்ட சோமசுந்தர பெருமானினுடைய திருக்கோயிலை அடைந்து பெருமானை வணங்கி மூன்று பிரதட்சிணம் செய்து பின்னர் ஒப்பில்லாத பேரின்பமாகிய இறைவனார் சிவபெருமானாரின் திருவடி நிழலை அடைந்து மாமன்னர் குலசேகர பாண்டியனார் சிவசாயுஜ்யம் அடைகின்றார். குலசேகர பாண்டிய மன்னனார் தாம் எடுத்த சரீரத்தோடு சோமசுந்தர பெருமானின் திருவடியை அடைந்தார் என்று இத்திருவிளையாடல் புராணமும் கூறுகின்றது. வடமொழி மகாஸ்காந்தத்தின் ஹாலாசிய மகாத்மியமும் இதனையே கூறி குலசேகர பாண்டிய மன்னனாரை பெருமைப்படுத்துகின்றது. இவ்வாறு மூன்றாம் படலமான திருநகரம் கண்ட படலம், அதிலே திருநகரம் கண்ட திருவிளையாடல் எம்பெருமான் சோமசுந்தர பெருமானால் நிகழ்த்த பெற்றது என்று திருநகரம் கண்ட படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி தேவியின் திரு அவதாரத்தை நமக்கு அருளுகின்ற தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம் என்ற நான்காவது படலத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.